என்றனை யாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென் திருவடியை உறுதி என்றெண்ணும் என்றலை வைத்தனுன் இணையடி காக்க. விளக்கம்: அடியேனாகிய என்னை காத்தருளிய திருவேகரம் சுவாமிமலை என்னும் திருத்தலத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள செல்வ பெருந்தகையே, உனது குமாரனாகிய நான் விரும்பிக் கேட்கின்ற வரங்களை மகிழ்ச்சியோடு தருகின்றவனே, லாலா என்று பக்தர்கள் மகிழ்ந்து குரல் எழுப்பி துதிக்கின்ற பெருமையை பெற்றுள்ளவனே, பலவிதமான திருவிளையாடல்கள் புரியும் விசித்திரமானவனே, உனது திருவடியே எனக்கு உறுதியாக துணை புரியும் என்று நினைக்கும் என்னுடைய தலையில் உன்னுடைய திருப்பாதங்களை வைத்து என்னை காத்தருள்வாயாக. என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க. விளக்கம்: என்னுடைய உயிருக்கும் உயிராய் விளங்குகின்ற இறைவனாகிய முருகப்பெருமானே, என்னை காத்தருள்வாயாக. உனது 12 திருவிழிகளாலும் உன்னுடைய புதல்வனாகிய சிறுவனான என்னை காத்தருள்வாயாக. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க. விளக்கம்: அடியவனாகிய என்னுடைய முகத்தை உன்னுடைய திருக்கரங்களிலே தாங்கிய அழகுடைய வேலாயுதம் காக்கட்டும். திருநீற்றை திரிக்கின்ற என்னுடைய நெற்றியை தூய்மையான அந்த வேலாயுதம் காக்கட்டும். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க. விளக்கம்: ஒளி பொருந்திய வேலாயுதமானது என்னுடைய இரண்டு கண்களையும் காக்கட்டும். கல்வி கேள்வி அறிவினை உடைய என்னுடைய காதுகள் இரண்டையும் வேலாயுதத்தை தாங்கிய முருகப்பெருமானார் காக்கட்டும். நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. விளக்கம்: மூக்குத் துளைகள் இரண்டையும் நம்மை புரிகின்ற வேலாயுதமானது காக்கட்டும். கந்தபெருமானே, உன்னுடைய திருப்புகழையே எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கும் வாயை பெருமை பொருந்திய உன் வேலாயுதம் காக்கட்டும். முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க. விளக்கம்: என்னுடைய 32 பற்களையும் முனைந்து போர் செய்வதில் வல்லமை உடைய உன் வேலாயுதம் காக்கட்டும். பெருமானே, உன்னுடைய துதிகளையே கூறி வந்த நாக்கினை சிவந்த ஒளி வீசும் வேலாயுதமானது காக்கட்டும். கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க. விளக்கம்: என்னுடைய கன்னங்கள் இரண்டையும் ஒளிர்கதிரினை வீசும் வேற்படையானது காக்கட்டும்.
என்னுடைய மெல்லிய கழுத்தை எதிரிகளை அழித்து இனிமையை தரும் வேலாயுதமானது காக்கட்டும். மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க. விளக்கம்: என்னுடைய மார்பை ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற கூர்மை பொருந்திய வேலாயுதமானது காக்கட்டும். இளமைக்கட்டு பொருந்தியிருக்கும் இரண்டு மார்பகங்களையும் அழகிய வேலாயுதமானது காக்கட்டும். வடிவேல் இருத்தோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. விளக்கம்: கூர்மை பொருந்திய வேலாயுதமானது என்னுடைய இரண்டு தோள்களையும் வளமை பெறும்படி காக்கட்டும். பிடரி என்னும் ரெண்டு பின்னத்தலையையும் பெருமை பொருந்திய வேலாயுதமானது காக்கட்டும். அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் பருவேல் காக்க. விளக்கம்: முதுகினை அருள் பொருந்தியதால் எப்பொழுதும் அழகுடன் திகழும் உனது வேலாயுதமானது காக்கட்டும். பழுமரம் என்னும் ஆல மரத்தை அதன் பக்க வேர்கள் காப்பது போல் உடலாகிய மரத்தை காக்கும் 16 விலா எலும்புகளையும் பருத்த உனது வேலாயுதமானது காக்கட்டும். வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க. விளக்கம்: எப்போதும் வெற்றியை பெற்றுத்தரும் வேலாயுதமானது வயிற்றினை நோயின்றி ஆரோக்கியமாக இருக்கும்படி காக்கட்டும். குறுகிய இடையினை மேல்மேலும் அழகு உண்டாக்கும்படி சிறப்பு பொருந்திய வேலாயுதமானது காக்கட்டும். நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க. விளக்கம்: வாதம், பித்தம், சிலேத்தமம் என்னும் மூன்று பகுப்புகளை உடைய நாடிகளை கூர்மை பொருந்திய வேற்படையானது காக்கட்டும். எக்காலத்திலும் என்னை எதிரிகளை எதிர்த்து அழிக்கும் வேலாயுதமானது காக்கட்டும். அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. விளக்கம்: என்னுடைய சொற்களானது அசைந்து வெளிப்படும் வேளையில் சொற்களில் பிழையேதும் ஏற்படாதவாறு பொன் மயமாகிய வேலாயுதமானது விரைவாக வந்து காக்கட்டும். வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க. விளக்கம்: நாள்தோறும் வருகின்ற பகல் பொழுதில் வைரம் பொருந்திய வேலாயுதமானது காக்கட்டும். அரை இருளாக தோன்றும் அந்தி காலத்தில் வைரத்தை போன்ற உறுதியான அத்தன்மையே கொண்ட வேலாயுதமானது காக்கட்டும். ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுர்வேல் காக்க. விளக்கம்: முன்னறிவு நேரத்திலும் சாம பொழுதாகிய நடு இரவிலும் தீயவர்களை எதிர்த்து அழிக்கும் வேற்படையானது காக்கட்டும். தாமதமில்லாதபடி விரைந்து வந்து விவேகம் பொருந்திய வேலாயுதமானது காக்கட்டும். காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியுள் நோக்க. விளக்கம்: பொன்மயமான வேலாயுதமானது காக்கட்டும். காக்கட்டும் காக்கட்டும் நொடி பொழுதிலே அடியவனான என் பக்கம் நோக்கட்டும் நோக்கட்டும் நோக்கட்டுமாக. தாக்கத் தாக்க தடையறத் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட.
விளக்கம்: முருகப்பெருமானது திருக்கண்களானது அடியேன் இதுவரை செய்த பாவங்களை தூளாக்கி விலகும்படி பார்க்கட்டும் பார்க்கட்டும். பாவங்களின் எதிர்வினைகளை தகர்த்து போகும்படி தாக்கட்டும் தாக்கட்டும் தடையில்லாமல் தாக்கட்டும். பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாட்டிய பேய்கள். விளக்கம்: பகைவர் தங்கள் தீய குணத்தால் என் மீது ஏவி விடுகின்ற பில்லி எனும் ஒருவகை பேயும் சூன்யம் என்னும் மாரண வித்தையையும் பெரிய விரோதங்களும் என்னை நெருங்காதபடி அகன்று நீங்கி ஓடிவிடும்படியும் வலிமையான பூதங்களும் மனிதனின் தெளிவான சிந்தனையை அகற்றி பல்வேறு தீய கருத்துக்களை மனதில் புகுத்திவிடும் வாலாட்டிகப் பேய்களும். அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனியும். விளக்கம்: மனிதர்களை கடுமையான துன்பங்களுக்கு உள்ளாக்குகின்ற கட்டுப்படாத முனிகளும் பச்சிளங் குழந்தைகளை கொன்று தின்கின்ற வீட்டின் பின்புறத்திலே வசிக்கின்ற முனிகளும் கொள்ளிவாய் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சசரும். விளக்கம்: வாயில் நெருப்பினை உடைய கொள்ளிவாய் பேய்களும் கண்கட்டு வித்தைகளில் ஈடுபடும் குள்ளமான குறளைப் பேய்களும் வாலிப பருவத்திலுள்ள பெண்களைக் கண்டால் அவர்களை விடாமல் பின்தொடர்ந்து பற்றிக் கொள்ளும் பிரம்ம ராட்சசர்களும் அடியனைக் கண்டால் அலறி கலங்கிட இடுசி காட்டேரி துன்பச் சேனையும். விளக்கம்: இருசி என்னும் ஒரு வகையான யட்சிணியும் காட்டேரி எனும் துஷ்ட தேவதையும் துன்பங்களைத் தருகின்ற பேய் படைகளும் கந்தபெருமானாகிய உன்னை எப்போதும் துதித்து வருகின்ற என்னைக் கண்டால் அஞ்சி அலறி கலக்கம் கொண்டு தாம் பற்றியவரை விட்டு விலகி ஓடவும். எல்லிலும் இருட்டினும் எதிர்ப்படும் அன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும். விளக்கம்: பகல் பொழுதிலும் இருள் நிறைந்த இரவு பொழுதிலும் எதிரில் வந்து தோன்றுகின்ற தேவர்களும் கடுமையான பூசைகளை செய்யும் காளி தேவியோடு சேர்ந்த பிற பரிவாரங்களாகிய தேவதைகளும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும். விளக்கம்: ஆங்காரத்தை காட்டுகின்ற பூதர்களும் மேலும் இருக்கின்ற அநேக பேய்களும் பல்லக்கின் மீது ஏறி வருகின்ற பூதர்களும் புலைத்தன்மை வாய்ந்த சண்டாள நீச பேய்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும். என்னுடைய பெயரை சொன்னவுடனே இடியானது மேலே விழுவது போல கலக்கமுற்று அஞ்சி ஓடவும் பிறர் மீது விரோதம் கொண்டு அரை மரணம் அடைய செய்விக்கும் மாரண வித்தை பிரயோகத்தின்படி யானைகள் கட்டியிருக்கும் இடத்தின் அடியில் புதைக்கப்பட்ட மரபொம்மைகளும். பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும். விளக்கம்: காட்டுப்பூனையின் உடலில் உள்ள முடிகளும் தலைப்பிள்ளையின் எலும்பும் கைப்பெருவிரலின் நகமும் முடியும் மண்டையோடும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனைத் தரையும். விளக்கம்: மந்திரவாதத்தின் பொருட்டு பல மர பொம்மைகளுடன் பலவகையான மண் பாண்டங்களை வீட்டில் புதைத்து வைக்கும் வஞ்சனையான மாரண செய்கையும். ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காகும் பணமும் காவுடன் சோறும். விளக்கம்: ஒட்டியம் என்னும் மந்திர நூலில் சொன்ன முறைப்படி எனக்கு கெடுதல் செய்வதாக மந்திரவாதிகள் செய்து வைத்திருக்கும் மர பொம்மையையும் மாந்திரீக நூலை கற்றுணர்ந்து வைத்திருப்பதால் ஏற்பட்ட அகங்காரமும் பணமும் திரவியங்களும் பலியுடன் உதித்தல் புரட்டிய சோறும் ஓதுமஞ்சனமும் ஒருவழிப் போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட. விளக்கம்: ஒட்டியம் என்னும் மந்திர நூல் சொல்கின்ற மந்திர மையும் தனி வழியில் செல்லும்படி எதிரிகள் செய்கின்ற அபச்சார தொழில்களும் உன் பக்தனாகிய என்னைக் கண்டால் துன்புற்று சிதைந்து போகவும் மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாலெனைக் கண்டால் கலங்கிட. விளக்கம்: பகைவர்களும் வஞ்சனை செய்யும் வஞ்சகர்களும் உன் பக்தனாகிய என்னைக் கண்டால் என் முன்னே வந்து வணங்கி சென்றிடவும் காலத்தைக் கணக்கிட்டு உயிரைக் கவர்ந்து கொண்டு போக வரும் யமதூதர்கள் என்னைக் கண்டு மனம் கலங்கிடவும் அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட. விளக்கம்: பயந்து நடுங்கவும் மிரட்சி கொண்டு கீழே விழுந்து புரளவும் அச்சத்தால் வாய்விட்டு அலறி என்ன செய்வதென்ற அறிவு இழந்து ஓடவும். கையினில் முட்டப் பாசக் கயிற்றால் கட்டுட அங்கம் கதறிடக் கட்டு. விளக்கம்: பூமியில் மோதிக் கொல்லவும் உனது பாசக் கயிற்றினால் கட்டுவாயாக. அவர்களது அங்கங்கள் துன்புற்று அழும்படி கட்டுவாயாக. கட்டி உருட்டு கைகால் முறியக் கட்டு கட்டு கதறிடக் கட்டு. விளக்கம்: யம தூதர்களது கைகளும் கால்களும் முறிந்து போகும்படி அவர்களை கட்டுவாயாக. அவர்கள் வாய்விட்டு கதறி அழும்படி கட்டுவாயாக. அவ்வாறு கட்டி கீழே உருளும்படி உருட்டுவாயாக. முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக. விளக்கம்: யமதூதர்களுடைய கண்களை பிதுங்கி வெளியில் வரும்படி அவர்களை குத்துவாயாக குத்துவாயாக. அவர்களுடைய உடல் செதில் செதிலாக துகில் துகிலாக சிதறும்படி கொல்வாயாக கொல்வாயாக. சொக்கு சொக்கு சூர்ப்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால். விளக்கம்: தன் அழகினால் பிறரை சொக்க வைப்பவனே சொக்க வைப்பவனே, சூரபத்மனது பகைவனான அழகனே, பகைவர்களை உன்னுடைய கூர்மையான வடிவம் தாங்கிய வேலாயுதத்தினால் குத்துவாயாக குத்துவாயாக. பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலதுவாக. விளக்கம்: கந்தபெருமானே, பகைவர்களை உன் திருக்கரங்களினால் பற்றுவாயாக பற்றுவாயாக. அவ்வாறு பற்றி பகலை உண்டாக்கும் சூரியனின் நெருப்பு உருவமாகிய பகைவர்கள் நெருப்பாகவே மாறிவிடும்படி அந்நெருப்பினால் எரிப்பாயாக அந்நெருப்பினால் எரிப்பாயாக. விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. விளக்கம்: என்னை கொல்லும்படி பாய்ந்து வரும் புலியும் தந்திரத்தோடு வரும் பெரிய நரிகளும் சிறிய நரிகளும் நாய்களும் அச்சம் கொண்டு வெகு தூரம் ஓடும்படியும் அவற்றைத் தொடர்ந்து எலிகளும் கொடூரமான கரடிகளும் அச்சம் கொண்டு ஓடும்படியும் கொடிய நஞ்சினை கொண்ட தேள்களும் பாம்புகளும் செய்யான் எனப்படும் நீண்ட கொம்புகளுடைய பூரான்களும் கடிப்பதால் இறங்கிய நஞ்சையையும் பின் உடலிலுள்ள இரத்தத்தின் வழியாக ஏறிய நஞ்சையும் மிகவும் எளிதாக உடலை விட்டு இறக்கவும் உன்னுடைய வேலாயுதத்தை விடுவாயாக, விடுவாயாக.